பார்த்தா நெல் விளையும், இங்க பார்த்தா கொள்ளு விளையும், இங்க பார்த்தா ஏங்க இங்க விளையாத பூமியே கிடையாதுங்க. லவ் ஃபெயிலியரா இங்க வாங்க. இங்க பார்த்தா கிணறு, இங்க பார்த்தா தண்ணி.
இங்க வாங்க வாங்கன்னா ஊர் பேர் சொல்லு.
ஏங்க கருங்கடலுக்கு வாங்குங்க, தூத்துக்குடி மாவட்டம் கருங்கடலுக்கு வாங்க. லவ் ஃபெயிலியரா எல்லாத்தையுமே மறந்துடுவேன். இங்க பார்த்தா நெல்லா விளையுங்க, இங்க பார்த்தா பருத்தி, இந்த பக்கம் பார்த்தா கரும்பு. இது ஒரு சக்கரை ஆலயங்க. வாங்க, கருங்கடல் இளநீ குடிச்சா தேன் மாதிரி இருக்குங்க. தேனும் இளநீ, நம்ம கருங்கடல் இளநியும் தேனும் ஒண்ணுங்க. வாங்க, எவ்வளவு குடிக்குமோ குடிச்சுக்கலாம், எங்க இருந்தாலும் வாங்க. இந்த மாதிரி ஒரு பூமி நீங்க பார்க்கவே முடியாதுங்க.
எல்லாம் எடுத்துட்டு வண்டிலா? என்னெல்லாம் இருக்கு?
வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை.
ஐம்பது கிராம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா அது. ஓ சாரிங்க, சிக்கன் மசாலா பன்னிரெண்டு ரூபா கரம் மசாலா. இங்க பாருங்க, ஒரு கிலோ கறிக்கு நூறு கிராம் பல்லாரி, அது சேர்த்துக்காங்க. தக்காளி ஐம்பது கிராம், கருவேப்பிலை தேவையெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்காங்க. கொத்தமல்லி தான் வேணும்.
இல்ல கருவேப்பிலை போடாம எப்படிப்பா நீ?
பச்சை மிளகா பச்சை மிளகா ரெண்டு, இதுதான் முக்கியமாக ரெண்டு வாங்கிட்டு வந்துருக்காங்க. போதும் போதும், ஆக்கி சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாலு இருக்குனே உள்ள
எலுமிச்சம்பழம் ஒன்று தான் கேட்டேன், ரெண்டு வாங்கிக்கலாம். ஓகே, தயிர் பாக்கெட்டா காங்கல. எங்க எந்த வண்டிக்குள்ள
வண்டியில இருக்கு.
பைக்கு ஸ்கூட்டிக்குள்ள இருக்கு.
வண்டியில கரண்ட் எல்லாம் இருக்கு.
கரண்டி டிக்கி எல்லாம் ஓகேங்க, எல்லாமே நம்ம வண்டி தான் இருக்கு. ஆக்குறோம், தூக்குறோம்.
தண்ணி ஒழுங்கா கழுவுனியால?
ஏன்னா இதுக்கு மேல எப்படிண்ணே கழுவுவாங்க?
இங்க பாரு, பிளட்டா இருக்கு ஒரு.
அது தண்ணி கலந்து கிடக்கலாம்.
இல்ல பாரு மாஸ்டர், இங்க பாரு பிளட்டா இருக்கு.
தண்ணி வடி, தண்ணி வடி, கஜால அடுப்பு
இதான் வர போதுமா?
ஐம்பது கிராம் போதுமா? ஆ,
இல்ல
இது இது இல்லை, சில்லி பவுடர் இல்லை, மற்றபடி இல்லை இல்லை.
வத்தப்பொடி இருக்கா? அப்ப காரத்துக்கு என்ன போடுவிய?
இந்த காலத்துக்கு வீட்டு வரைக்கும் கொஞ்சம் போய்ட்டு கொஞ்சம் எனக்கு தனிப்பட்ட மசாலா
ஓ, மாஸ்டருக்கு தனியா வேற தண்ணி வச்சிருக்கோ.
இது ஒன்று தண்ணி மட்டும் வடி கழுவுல ஒன்றுடாதா?
இப்ப தண்ணி மறுபடியும் கழுவணுமா? ஒரு தடவை கழுவி வேணாம்.
குடிக்கதான்ல தண்ணி, குடிக்கதானே தண்ணி குடிக்கதானே.
சமைக்க முடியாது வேற தண்ணி இல்லாம.
தண்ணி வண்டியில போய் எட்டு வந்துடலாமே.
அது நம்ம பைக் தான் எல்லா பைக்கும் நிற்கும். செல்வா, தண்ணி அப்படியே அலச முடிஞ்சு, அலச முடிஞ்சு லூசு பையில அலசதான் கூட அலசணும்.
எப்படி வர எப்படி?
வச்சு அடிக்க தான் செய்யும். அதுக்கு செய்ய நம்ம தான் சாப்பிட போகிறோம்.
நைட்டா இன்னொரு தடவை கழுவிடுவோம்.
அந்த அந்த கல்லு தூக்கி இங்கிட்டு போட்டு அங்கிட்டு ரெண்டு கல்லு இங்கிட்டு போய்.
இதை ஊத்து, இதை ஊத்து.
ஃபோன் பண்ணி சொல்லு, ஃபோன் பண்ணி சொல்லு.
ஆ அப்படிதான் வரும்.
ஆமாம், உங்கள் தாத்தா நான் கூட்டம் என்கிட்ட வர மாட்டாருண்ணே,
பெருமாள் போதும். தனியாக தட்டில் தட்டு தட்டில் அள்ளி வை.
இந்த சரக்கு அடிச்சிருந்தாரு. இல்லை மச்சி, இவன் பாடம் பண்ண வேண்டியது.
ஆ ஆ
அவனுக்கு கிரேவி மாதிரி வைக்க சொல்லுவாங்க, அதாவது ஆக்கி சாப்பிட்ற மாதிரி நான் வச்சு தரேன், வச்சு தரேன் மச்சி.
அப்போ வெங்காயம் விட்டு இன்னொரு தட்டாக எடுத்துகிட்டு வந்துருக்கணும்.
ஆமாம், கறி அள்ளி நான் இதில் ட்ரை பண்ணதில் கறி அள்ளி எல்லாம் வைப்பியே
ஆ ஆ ஒரு பார்த்தேன். அதான் மூடியில் அப்படியே இன்னொரு தட்டு வேணாம் வெங்காயம்
அந்த மூடியில் போயிடும்.
எல்லாம் மூடி வச்சுன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஒரு இலை இருந்தால் கூட போதும், கறி அள்ளி
இங்கே இலை இல்லையா?
இலை நம்ம
அதில் வச்சிடலாம்.
மச்சான் இலை வாழை தோப்பு இல்லையா?
இங்கே உடனே கிடையாது, எல்லாம்
நம்ம வீட்டில் இருக்கு. நம்ம வீட்டில் வாழை
வீட்டில் இருக்கா? வீட்டு எல்லாம் போயிட்டு
எங்க கழுத்து நேற்று தான் அவ்வளோத்தையும் ஆடு கடிச்சு இன்னைக்கு.
வாழை வாழை நம்ம தழுத்து இருக்குல்ல.
மாப்பிள்ள,
நேத்தா
ஆ
இப்போ இதில் தான் ஆக்கணும் மாப்பிள்ள.
அடுப்ப
கேள
ஏஸ் தம்பி, ஏஸ் கப்பிரும்.
ஹலோ
கீழே உள்ளது இன்சைடு திருப்ப.
நம்மளும் ஒரு யூடியூப்ல பெரிய ஆளாயிரணும்னா சிக்கன் தான் நம்மளை தேடி வரணும் ஆளு. இதுதாங்க நம்ம சொந்த தயாரிப்பு. இது ஃபுல்லாக கடை மசாலா. இது நம்ம சொந்த தயாரிப்பு. இது என்னது? இதுதான் விஷயம்.
அவன் கை மருந்து அவன் கையால்.
இதெல்லாம் சொல்ல கூடாது. இது வந்து தொழில் டெக்னிக்.
இது கறி மசாலா.
இது வந்து தொழில் டெக்னிக்குங்க. இது தேவைப்பட்டால் தான் இதை வெளியேற்று வருவேன். இதெல்லாம் எங்களோட வீட்டுக்கு மட்டும் நான் யூஸ் பண்ணுவேன்.
எங்க வீட்டுக்குலாம் தர மாட்டேன்.
உங்கள் உங்கள் வீடு இல்லை, யார் வீட்டுக்குமே தர மாட்டேன். எனக்கு தேவையான மட்டும் தான் கொண்டு வருவேன்.
மாப்பிள்ளை என்ன செய்யறேன்னு அதை பிளான் பண்ணி நீ அரைச்சிட்டியா? ஏன் கேட்க என்ன மாப்பிள்ளை?
இது என்ன பண்ணணும் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. எங்க சுத்தமான நாட்டு கோழிக்கறி, சுத்தமான நாட்டு கோழிக்கறி.
ஒரு பீஸ் எடுத்து போடுங்க போச்சு பாப்போம்.
இது வந்து நயம் நல்லெண்ணெய் இயற்கை மூலியமா தயாரிக்கப்பட்டது.
மாப்பிள்ளை
ரைட்டு, இன்னைக்கு நூறுரூவா போக்குன்னு தான் நினைக்கேன்.
கண்ணுக்கு நல்லது. வேலை அவ்வளோதான்.
இல்ல இவங்க எதோ பண்றாங்களா?
அதான் ஆனா நான் சொன்ன மாதிரி பண்றாங்களா?
வேற ஒன்றும் போடல, வெங்காயம் கருவேப்பிலை தானே போடுது.
கரண்ட் எடுத்தால
என்னென்னு சூடாகல, அதான் இதாக மாட்டேங்குது.
இல்ல ஏஜய் எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்ல ஏங்க
மச்சி இது பண்ணிட்டே ட்ரை பண்ணிட்டே ஓடு மச்சி, கரெக்டாக இருக்கும்.
குழம்புல எல்லா பொடியும் இருக்குப்பா.
வேக மாட்டாங்க. நாளைக்கு அதுக்கு தான் வேற மசாலா சொல்றது. மற்றபடியே தேவை கிடையாது. நம்ம கை மசாலா இருக்கு, அது போட்டாச்சு கம்முன்னு இருக்கும். ஆ இதில் கொஞ்சம் முடியும். இது கூட போட்டுக்கோங்க மச்சி.
ஆ
இந்த தண்ணி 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 லைட்டாக தொட்டு உரப்பு மட்டும் இருக்கு பாரு.
இது என் கையெல்லாம் வத்தலை
இதில் உரப்பு மட்டும் ஓடுப்பா, எல்லாம் தின்னு
எல்லாம் கொஞ்சம் பாரு, உரப்பு இருக்கான்னு. என் கை வத்தலை, அதெல்லாம் சப்புன்னு இருக்கும்.
மச்சி. இல்லை மச்சி, இந்த தண்ணி மட்டும் லைட்டாக தொட்டு உரப்பு மட்டும் இருக்க மாட்டேன்.
ஆ
வேற
அதான் என் கையில் மிளகா வெட்டின. இது என்ன மசாலா?
கரம் மசாலா
விடல. ஆ டீப் எடுத்து வாங்க. இல்லைன்னா
நான் இன்னும் பிடிக்கும் கீழேண்ணா கொஞ்சம்
என்ன இருக்கு அதனால பிடிக்காது.
கீழே கொஞ்சம் கம்மி பண்ணலையா?
டீ கம்மி பண்ணுங்க.
அவனை கேஸ் அடுப்பு வேலை கையில வச்சிருக்கான்.
அடுப்பு வச்சு கையில் பிடிக்கும்.
கீழே கிண்டிட்டே இருந்தா
ஏ சட்டி கீழே விழுந்துடாம.
ஆனா சட்டுமே அந்த மசாலா வர இருந்த கையை வைக்க பிடிக்கல.
மெதுவா மெதுவா மெதுவா.
தெரியாம தான் எல்லாம் செஞ்ச மாதிரி சொல்லிடுறாங்க.
அது மசாலாவோட தட்டு.
ஒரு கீழே மூடிய மண்ணு இருக்கும். சரிதான்.
தக்காளி வெங்காயம் காணாது.
சரி, அப்போ அதனால தான் நான் வெங்காயம் வீட்டில் போய் எட்டு வந்தேன்.
ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றணும்.
கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிட்டே, கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிட்டே இரு, கொஞ்ச நேரம் கிண்டிட்டே இரு.
அவ்வளோ ஒரு கிளாஸ் ஊற்றுவோம்.
வர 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 ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
இன்னொரு கிளாஸ்.
லைட்டா வந்து ரொம்ப வேண்டானே.
ரொம்ப வேண்டாம்ல.
மூர்த்தி, நான் ஒன்று இருக்கு.
ஆமா, உப்பு லைட்டா போட்டா கரெக்டா இருக்குமா?
டெய்லி நாற்பது ரூபா ஆக்கிட்டு நமக்கு.
போதும். தீ அண்ணா, தீ அண்ணா, போதும்.
நல்லா வேகட்டுறேன், பச்சை பச்சை வாசம் அடிக்காம.
போதும். பத்து வாசம் அடிக்கல.
பச்சை வாசம் இல்லை, ஆனால் மிளகா தூள் தான் போடலாம்.
என்ன இருக்கலாம்?
மச்சான் இடத்த காலி பண்ணு.
ஏ போதும்பா.
அவ்வளோதானே.
அவ்வளோதான் முடிஞ்சு, ஒவ்வொரு வேலை முடிஞ்சு. வெங்காயம் வெட்டினே இல்லை, இடத்த காலி பண்ணு.
தண்ணி குறையுது இல்ல, முதல்ல இருந்ததோட தண்ணி குறைஞ்சிருக்கல.
கொண்டாட.
ஐயோ,
ஏய் நிப்பாட்ட ரவி, எலி சாப்பாடு வருவானா?
சாப்பாடு எட்டாங்களா பார்த்து
எலி எலி
ஏ அதுக்கெல்லாம் டைம் இல்லை, உட்காருங்க.
மச்சான் வாங்க.
வா பேச்சே பேச்சே. ஆ ஏய் இங்க இலை ஒரே இலை தான்.
ஏட்டதான் சட்டியில் ஒரு கரண்டி போடலாம். பயணம் பண்ண சட்டியில் ஒரு கரண்டி போடுங்க, பயணம் பண்ண.
இதுல
ஏய் வாங்க, முடியாது வாங்க. இந்த கரண்டி போடல.
வணக்கங்க.
விளங்க மொத்தம் ஐநூறுரூவா போட்டு விட அனுப்பி இங்கே பிச்சு அங்கே பிச்சு அனுப்பிவிட்டா விளங்குமா?
இந்த சட்டியில் போடாம அதுல
எல்லாத்தையும் போட்ட பிறகு சொல்லுது.
அவன் வந்தா போயிட்டானே, மனசை கேட்காம பார்த்துட்டு போயிட்டு.
அதெல்லாம் மாற்றி விடறதுக்கு ரெடி பண்ணுங்களா, நல்லா இருக்கு.